கடந்த 24 மணி நேரத்துக்கு மேல சீமானுடைய ஆதரவு IT wing Savukku Shankar அவர்களை கூலிக்கு மாரடிக்கிறவரு, காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாரு, அவர் வந்து ரொம்ப மோசம், அவர் பேசுறதெல்லாம் பொய், அவர் பேச்சு அப்படி இப்படி, அவர் வந்து ரொம்ப தப்பானவரு அப்படி இப்படின்னு அவரை கண்ட மணிக்கு போட்டு சமூக வலைதளங்கள்ல கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு அவரை போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தா, அவர் முந்தா நாள் அவருடைய சேனல்ல ஒரு இன்டர்வியூ, அதுல 26 வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டுல, அதாவது திமுக அதிமுக விஜய் அப்படிங்கிற அந்த இதை வச்சு மும்முனை போட்டி தான், நாலு முனை போட்டிலாம் இல்ல. That means அந்த நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து இந்த நாலாவது போட்டிலாம் கிடையாது, அவங்க வழக்கம் போல பயிற்சி எடுக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
மும்முனை போட்டின்றதுல இன்னும் மாற்றம் இல்லை. இப்போ இவ்வளவு நாள் நமக்கு இருந்த குழப்பம், விஜய் இங்கிட்டு போறா என்ற ஒரு குழப்பம் இருந்தது. ஆனா எங்கிட்டும் போல, நான் தனியா நிற்கிறேன், நான் ஒரு டீம் என்று விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். சோ இந்த மும்முனை போட்டி என்ற அடிப்படையில் இதுல நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இந்த சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இண்டிபெண்டா கூட தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 50 பேர் போட்டிடுறான், அவனை ஜெயிக்கிறதுக்காக போட்டிடுறான். அதனால அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டியை எடுத்துக்க முடியாது. 8% வாங்கியிருக்காங்க, 8% என்பது 10% அதிகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா 6% அல்லது 4% குறையலாம். அவ்வளவுதான் அவங்களோட ரோல். அதை வந்து நாங்க எடப்பாடிக்கு கண்டெண்டரு, விஜய்க்கு கண்டெண்டரு, ஸ்டாலினுக்கு கண்டெண்டர்லாம் அவங்களாவே சீரியஸாலாம் எடுத்துக்கிறதுக்காக, அவங்க எடுத்துக்கிறதுக்காக நாமளும் அப்படி சீரியஸாலாம் பேசிட்டு இருக்க முடியாது.
இல்ல, விஜய் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வாக்கு சதவீதம் இன்னும் அதிகமாகுமா?
அதிகரிக்கலாம். இப்போ விஜய் இருக்கிறதுனால அந்த 8 நீங்க ரீட்டைன் பண்ணுறதே கஷ்டம். அதனால உங்களை வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கண்டெண்டர்லாம் எடுத்துக்க முடியாது. திருப்பி வந்து பணம் ஏறிட்டு போக வேண்டியதான் நீங்க. அதனால அதை சீரியஸாக எடுத்துக்க முடியாது. மும்முனை போட்டி என்பது தெள்ள தெளிவாக வரையறுக்க.
அதுக்கு தான் இந்த தம்பிகள் வந்து பாஞ்சு அவரை வந்து புறாண்டிட்டு இருக்கிறாங்க. இதே தம்பிகள் ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த கல்லு இஷ்யூ ரொம்ப இதா வைரலா பேசப்பட்டு இருந்த பொழுது கல்லுக்கு எதிராக மிக தீவிரமாக தமிழ்நாட்டுல பேசின ஒரே அரசியல் கட்சி, ஒரே தலைவர் புதிய கட்சியின் தலைவர் டாக்டர் அவர்கள். இவங்க எல்லாம் தான் வந்து அதே சவுக்கு சங்கர் வந்து 2017-18 வாக்குல ஒரு வீடியோ பேசியிருந்தாரு. என்னன்னா வந்து புதிய கட்சியுடைய தலைவர் வந்து drkrishnasamy அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் கிடையாது, அவர் வந்து அருந்ததியர் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கமா கேட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து பேப்பர் இப்பெல்லாம் வச்சு பேசியிருந்தார். அந்த வீடியோவை அதாவது கருத்தியல் ரீதியாக புதிய தமிழ் கட்சியையோ தலைவர் டாக்டர் அவர்களையோ புதிய தமிழ் கேடரையோ எதிர்கொள்ள முடியாம கல்லு போதைப் பொருள் இல்லை, கல்லு உணவு, சத்தான பானம் அப்படி இப்படின்லாம் அவங்க கட்டின கம்பிகள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி அது போதை தான் அப்படின்னு புதிய தமிழ் கட்சி நிறுவிடுச்சு. அதை எதிர்கொள்ள முடியாம, கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாம அந்த தம்பிகள் எல்லாம் இந்த சவுக்கு சங்கர் வீடியோ போட்டுட்டு பாத்தீங்களா, சவுக்கு சங்கரே சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட் சொன்னது மாதிரி புதிய தமிழ் தலைவர் வந்து கண்டிப்பா தேவேந்திர குல வேளாளர் கிடையாது, அருந்ததியர் சமூகம். கூடுதலா அருந்ததியர் சமூகம்னா மாதாரி வகுப்பு, அவங்க வந்து தெலுங்கு தமிழரே கிடையாது அப்படின்னு போட்டு பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஒரு பல பேர் அப்படியே வீடியோ ஷேர் பண்றாங்க. தொடர்ந்து ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கு, நம்ம பார்த்துட்டே இருக்கிற வீடியோ. இவங்க சைடு நாம் தமிழர் கட்சி எடுக்கிறாங்க, எடுத்து பண்றாங்க. என்னடா போன வாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒப்பா பேசுன ஒரு ஆளு இன்னைக்கு போட்டு இந்த கும்மு கும்மிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் அதாவது சீமானுக்கு ஆதரவா இருந்தா எவரும் நல்லவர், சீமானுக்கு எதிராக பேசிட்டா எவரும் கெட்டவர். நான் வேணா அந்த தம்பிகளுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். எப்படி வந்து கடந்த வாரம் கல்லு மேட்டரை எதிர்கொள்ள முடியாம கடைசியில வந்து தமிழ்நாட்டை விட்டு ஆந்திரா கர்நாடகான்னு தலைவர் டாக்டர் ஐயா வந்து தள்ளி விட்டீங்களோ தெலுங்கர்னு சொல்லி, கடந்த தலைவரோட ஒரே சாதி தான் இவரும் சவுக்கு சங்கரும். பேசாம அவரும் அந்த சாதிங்கிறப்ப இவரும் அந்த சாதியா தான் இருப்பாரு, தள்ளி விட்டு போங்களேண்டா, உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். உங்க லேப் இருக்குது, லேப்ல கொண்டு போய் சவுக்கு சங்கரை உட்கார வச்சு, எப்பா டாக்டர் கிருஷ்ணசாமி அருந்ததியர்னு நீ தான் சொல்லியிருக்கிற, அப்போ அவர் அருந்ததியர்னா நீயும் அவர் சாதிக்காரனு தான், நீயும் அருந்ததியரா தான் இருக்கணும் அப்படின்னு வந்து பஞ்சாயத்தை முடிச்சு விட்டு போங்களேன். கல்லுக்கு எதிராக பேசுனா திருவள்ளுவர் தெலுங்கரு, கோமாளி பசங்களா. அது 2017-18 வாக்குல சவுக்கு சங்கர் என்ன இதுக்காக அந்த அதை பத்தி பேசினார் அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை மற்றும் பட்டியல் வெளியேற்றத்திற்காக புதிய தமிழ் கட்சி மிக தீர்க்கமாக போராடி கொண்டிருந்தது. அப்ப ஏன் போராடுறோம் அப்படின்னு யாருக்குமே புரியல. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறாங்க, அது RSS பக்கம் நின்று பேசுறாங்க, பிஜேபி பக்கம் நின்று பேசுறாங்கன்னு அப்படியா இப்படியானு பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. புரிதல் இல்லாம 2017ல அந்த பட்டியல் வெளியேற்றத்தையோ தேவேந்திர குல வேளாளர் அரசாணையோ எதிர்த்து பேசுனவங்க யாரும் இன்னைக்கு எதிர்த்து பேசுறதுக்கு இல்ல. அவங்க இப்ப நம்மளுக்கு மேல குதிக்கிறாங்க பட்டியல இருந்து வெளியில போகணும் அப்படின்னு. அப்ப அந்த அன்னைக்கு புரிதல் குறைபாடா இருந்தது. அதே காலத்துல புரிதல் குறைபாடாக சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் இருந்ததுனால இந்த அரசாணையை வந்து எதிர்த்து அவருடைய தம்பி முறையாகக்கூடிய அமர்நாத் அப்படிங்கிறவரோட பேர்ல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த பெயர் அரசாணைக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. அப்ப கொதிச்சு கொந்தளிச்சு போன புதிய தமிழகம் கட்சி கேடன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்க தம்பிய மிரட்டி அது அடிக்கிற அளவுக்கு போய் அப்புறம் அவன் தப்பிச்சு ஓடிடுறாரு. அந்த இதுல வந்து அந்த கோபத்துல கவுண்டர் பண்றதுக்கு வேற, ஏன்னா நம்மளும் இதே மாதிரிதான் கல்லு மேட்டர் எப்படி அதே மாதிரிதான் நம்மளும் கவுண்டர் பண்றதுக்கு அவர் ஒரு யாரோ இப்ப எப்படி உங்களுக்கு சோர்ஸ் யாராவது கொடுப்பாங்களா அந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்தோன்னே சரி அந்த நேரத்துக்கு அவர் அதை பேசிட்டார். அவருக்கு ஒரு புரிதல் குறைபாடு தான். ஆனால் இப்ப வந்து அதே அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல என்னடா இது, இவர் அருந்ததியர்னு சொல்லிட்டு இருக்கிறான், அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல இவ்வளவு கொடூரமா வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கிறாரு, இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கிறாரு, இப்படி உறுதியா நிக்கிறாரு அந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்து அவருமே ஒரு புரிதலுக்கு வந்துட்டார். அன்னைக்கு பேசின அந்த பழைய வீடியோவை எடுத்து போட்டு என்ன வரத்து, அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் இப்ப. அதாவது அன்னைக்கு சவுக்கு சங்கர் பேசுனது பொய்ன்னு வரணும், இல்லைன்னா இன்னைக்கு சவுக்கு சங்கர் பேசுனது உண்மைன்னு வரணும். ஆமாங்க, நாங்க வந்து வழக்கம் போல பயிற்சி ஏறி பண்ண மரம் ஏறது தான் லாய்க்கு, நாங்க இதை தாண்டி எல்லாம் போக முடியாது, வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சின்னா இந்த தேர்தலும் எங்களுக்கு பயிற்சி தேர்தல் தாங்க, சவுக்கு சங்கரே சொல்லிட்டாரு அப்படின்னு அக்செப்ட் பண்ணணும். எப்படியும் 2026 தேர்தல்ல தமிழர் தலைமைகள் களம் காணுவாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன? தமிழர்களை தமிழர்கள் ஆளணும், அப்படித்தானே? அப்படி ஒரு தமிழர் ஆளுமையை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு போறதை விட்டுட்டு எங்கேயோ ஃபாரின்ல இருந்து பாவம் உழைச்சு களைச்சு அனுப்புற காசை ஐடி விங்கெல்லாம் போட்டு, அதுவும் இந்த கல்லு மேட்டர்ல புதிய தமிழக கட்சியிட்ட இப்படி சிக்கிட்டமேன்னு சொல்லிட்டு அதை ஜமாளிக்கிறதுக்கு மேட் அவுட் பண்ணிட்டு 24 hours IT wing வேலை செய்யறான் பலரும். பாவம் எங்கோ இருந்து ஃபாரின்ல இருந்து அவன் அனுப்புற காசுல இவன் பந்தாவா IT wing நடத்திக்கிட்டு அந்த இசம் இந்த இசம் பரப்பிட்டு, அது ஆக்சுவலா என்னன்னா காலத்தால் எந்த பொய்களும் நிலைத்து நிற்காது. நீங்க இந்த பதறி இந்த வீறு வீறுன்னு பன்னிக்குட்டியை கழுத்து இருக்கும் பொழுது கதறும், அந்த மாதிரி கதறினீங்களே. இப்ப அதுக்கு அடுத்து கல்லுக்கு அப்புறம் சவுக்கு சங்கரோட ஸ்பீச்சும் ஒரு உங்களுக்கு ஒரு கதறீங்க. என்ன அன்னைக்கு சவுக்கு சங்கரை ஆதரிச்சு கதறினீங்க, இன்னைக்கு சவுக்கு சங்கரை எதிர்த்து கதறினீங்க. ஓகே, ஆனால் 26ல உண்மையாகவே ஒரு சவுக்கு சங்கர் சொன்னதுதான் நடக்கும். ஏன்னா பொய் சில காலம் சிலருக்கு இனிக்கும், ஆனால் ஒரு காலத்திலும் அது நிலைக்காது. எது எப்படியோ ஏதோ சீமான் வந்துதான் தமிழ் மொழியை கண்டுபிடிச்சது போல, தமிழ்நாட்டை கண்டுபிடிச்சது போல, தமிழர்னு ஒரு இனம், பிரபாகரன் ஒரு தலைவர், ஈழம்னு ஒரு இது, இதெல்லாம் வந்து சீமான் வந்து வாஸ்கோடகாமா அமெரிக்காவை கண்டுபிடிச்சது போல சீமான் தான் இதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாருன்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய கோமாளி கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த கூட்டங்களுக்கு வேணா கொஞ்சம் இதாதான் தெரியும். பட் உண்மைதான் நிலைக்கும் ஒரு காலத்திலும். அதுவும் சீமான் பேசக்கூடிய போய் கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கும்பாங்கல்ல, சீமான் வந்து கெட்டிக்காராள், ஆனால் அந்த புழுகு 8 நாளைக்கு என்ன கூடுதலா கொஞ்சம் ஒரு 8 வருஷம் 10 வருஷம்னு இழுத்துருச்சே தவிர நிச்சயமாக காலத்தால் கரைந்து போகக்கூடிய மிக ஒரு போலியான பொய்யான ஒரு என்ன வெற்று கூடுதான். அது ஒன்றும் ஸ்ட்ராங்கான கருத்தியலோ கொள்கை கோட்பாடோ அப்படிலாம் அது ஒண்ணுமே கிடையாது. அந்த அடிப்படையில் ஒரு மாற்றத்தை நோக்கி வாக்களித்தவர்கள். கமலஹாசன் 4% வாங்கினாரு. என்ன கமலஹாசன் பேசுனது புரிஞ்சா? கமலஹாசன் பேசுறது கமலஹாசனுக்கே புரியாது. இதே போல புதுசா யார் வந்தாலும் தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடியவர்கள் வாக்களிக்கிறது ஒரு யதார்த்தம், சரியா? அப்படி இருக்கும் பொழுது 2026 தேர்தல் என்பது நிச்சயமாக வேறு ஒரு இடத்துக்கு போயிடும், வழக்கமான தேர்தல்களாக இருக்காது. அப்போ சவுக்கு சங்கர் சொல்றதுதான் கிட்டத்தட்ட நிஜமாகவும் நிதர்சனமாகவும் இருக்கும். நீங்க வீறு வீறுன்னு கத்திட்டே இருக்க வேண்டியதுதான். யாராவது நமக்கு ஆதரவா ஏதோ நம்மளை புகழ்ந்து பேசிட்டா கை தட்டுறது, நம்மளை கொஞ்சம் உண்மையா இருந்தாலும் கொஞ்சம் இதை பேசிட்டாங்கன்னா உடனே அவங்கள பாஞ்சு பொறான்றது, அப்படியான தற்குறி தவளைகளாக கிணத்து தவளைகளாக தான் இருக்க முடியுமே தவிர வெளி உலகத்துக்கு பரந்துபட்ட மனப்பான்மையோடு நிச்சயமாக இந்த ஜாம்பி கூட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒவ்வொரு நிகழ்வும் சாட்சியங்களாக இருக்கு.